138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் பாட்டி வாசிக்குமா.
நான் துன்பத்தின் நடுவில் நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும்
நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர்,
நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர்.
விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும்.
உமது வலது கரம் என்னை இரட்சிக்கும். ரட்சிக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் கர்த்தாவே என்றும் உள்ளது.
செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக.
ஹல்லேலூயா. பாருங்க, தாவீது சொல்ற ஒரு வார்த்தை நம்ம சொல்றோம் இல்லையா, போன வாரத்துக்கு அப்படியே தொடர்ந்து போதனையா பார்த்துட்டு வரோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. மரணமும் நல்வாழ்வும் சாவும் உன் வாயில தான் இருக்குது. நீ நல்லா வாழ்றதும் சாவுறதும் எப்படின்றத, இல்லை நீ எப்படி ஏடாகுடமா இருக்கிறதும் உன் வாயில தான் அந்த வார்த்தை இருக்குது. அப்போ இந்த வார்த்தையை தாவீது சொல்லும் போது எப்படி சொல்றாருனாக்கா, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். இந்த வார்த்தை எப்போ ஒரு மனுஷனுடைய வாயில இருக்குதோ அவன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவன் வாழ்க்கை மாறும். ஏன்னா அவன் சொல்லும் போது, நான் துன்பத்தின் பாதையில நடந்தாலும் கடவுள் என்ன தூக்குவார், எடுப்பார், என்ன நல்லா வைப்பார் அப்படின்றதான் அந்த வார்த்தை. அந்த வார்த்தை நம்ம துன்பத்தின் ஒரு சின்ன சின்ன துன்பங்கள் வரும்போது என்ன பண்ணா, ஆண்டவர் பத்தியா, ஐயோ ஆண்டவர், ஐயோ கர்த்தாவே, என்னை ஏன் இப்படியெல்லாம் சோதிக்கிறீர் அப்படின்ற மாதிரி நம்ம பேசுறோம். அந்த பேச்சை கொஞ்சம் மாத்துங்க அப்படின்றதான் சொல்ல வரும். மரணமும் ஜீவனும் வாயில் ஏன் இருக்குதுன்னாருனாக்கா இதுதான் விஷயம் பாருங்க. இப்ப இவர் என்ன சொல்றார் வார்த்தை, நான் துன்பத்தின் நடுவுல நடந்தா கூட நீர் என்ன உயிர்ப்பிப்பீர். அப்போ உங்களுக்கு ஒரு துன்பங்கள் வரும்போது நீங்க என்ன சொல்லணும்னா, கடவுள் என்னை அதிலிருந்து மீட்பார், ஹல்லேலூயா, என்னை ரட்சிப்பார், ஹல்லேலூயா, என்னை உயர்த்துவார் அப்படின்ற வார்த்தையை நாம சொல்லணும். ஹல்லேலூயா. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். என்னுடைய சத்துருக்கள் இருக்கிறாங்க சார், எனக்கு எனிமிஸ் நிறைய இருக்கிறாங்க, அவங்களுக்கு நேரா உங்க கையை நீட்டுவீங்கன்றத நான் நம்புறேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டு 8ஆம் வசனத்தை சொல்றாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை. இப்ப இந்த வார்த்தை ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள இருக்கணும் பாருங்க. கர்த்தர் எனக்காக யாவும் செய்வார், இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நடத்துவார் என்ற எண்ணம் உங்களுக்கு வரணும். துன்பத்தின் நடுவில் நான் நடந்தாலும் கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் வருது சார், கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது சார், வந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார், கடவுள் என்னை உயர்த்துவார், கடவுள் என்னை மேலே கொண்டு வருவார் அப்படின்ற வார்த்தை உங்க வாயில இருந்தாதான் ஜீவன். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குதுன்னா இதுதான் பாருங்க. இப்படி சொல்லும் போது ஏன் தாவீது நல்ல ஒரு சூப்பர் மனுஷன், ஏன்னா இப்படி உஷாரா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு பாருங்க. இப்ப நம்ம இப்படியெல்லாம் நம்ம இப்படி விசுவாச வார்த்தைகளை சொல்ல சொல்லதான் நம்ம வாழ்க்கை செழிப்பா மாறுன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் அந்த வார்த்தையை வாயில சொல்றாரு. ஏன்னா அபசகனமா எதுவும் சொல்லாம கஷ்டம் வந்தா ஐயோ கஷ்டம் வந்துச்சே, ஐயோ துன்பம் வந்துச்சே, ஐயோ நெருக்கம் வந்துச்சே, ஐயோ வியாதி வந்துச்சே, ஐயோ பலவீனம் வந்துச்சே, ஐயோ கடன் ஆயிடுச்சே, ஐயோ அப்படி, ஐயோ ஐயோ அப்படி சொல்றதை விட கடவுள் அதுல இருந்து அந்த சின்ன துன்பத்துல அந்த பிரச்சனையில இருந்து தூக்குவார்ன்றதை அவர் சொல்றார், மீட்பார்ன்றதை அவர் சொல்றார், உயர்த்துவார்ன்றதை சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு எனிமிஸ் இருந்தாலும் அவங்களுக்கு நேரா அவர் கையை நீட்டுவார் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்ததும் சொல்றாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் எல்லாத்தையும் செய்து முடிப்பார், முடிப்பார் அப்படின்றார். அப்போ இதுதான் தாவீதுடைய வாயின் வார்த்தை பாருங்க. அவருடைய வாயின் வார்த்தை எவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க. கஷ்டம் வந்துச்சேன்னு சொல்லாம அதுல இருந்து காப்பாத்துவார்ன்றத சொல்ற. அல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும், அந்த வார்த்தை அவர் வாயில இருக்க இருக்க தாங்க அவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். நாளுக்கு நாள் அவர் தேவன் வர்த்திக்க பண்ணார். தாவீது எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார். சவுல் அதனால்தான் தாவீது மேல பொறாமையா பட்டான் தாவீது. ஏன்னா ஜனங்க பாடின பாட்டு அப்படி, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு பாட்டெல்லாம் பாட்டான். சவுல் ராஜா, அப்போ இவர் வந்து ஒரு சோல்ஜர் தாவீது. அப்போ அந்த பாட்டை பாடும்போது அப்ப ராஜாக்கு எப்படி இருக்கும் பாரு, ராஜாவே கொன்னது 1000 தான், சோல்ஜர் கொன்னது 10,000 பேரை கொண்டுட்டாம்பா அப்படின்னு. அப்ப எப்படி இருக்கும் அந்த ராஜாவுக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? பாரு, அந்த அம்மா 10,000 கொடுத்தாங்க கோயில் கட்ட, இந்த அம்மா பாரு 5,000 கூட கொடுக்கல. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் தாவீதுக்கு இருந்தது. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000. அப்போ சவுல் ராஜா எப்படி இருக்கும் அவருக்கு? என்னடா நம்மளுக்கு 1000 கொடுத்துட்டு அவனுக்கு 10,000 கொடுக்குறாங்களேன்னு ஃபீல் பண்றேன். அப்போ அவன் மேலே பொறாம காய்மகாரெல்லாம் வந்தது பாரு. ஏன்னா தாவீது அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ற மனுஷனா இருந்தார். ஹல்லேலூயா. அதே 2 சாமுவேல் என்ற ஒரு புஸ்தகத்துல 22 29 இருந்து வாசிக்க கேட்கலாம். 2 சாமுவேல் என்ற அதை ஒட்டி தான் வரோம். 2 சாமுவேல் 22 29 30.
கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர்.
கர்த்தராகிய தேவரீர்,
கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர்.
கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர்.
வெளிச்சமாக்குகிறவர்.
இன்னொரு வாட்டி வாசிங்க சத்தமா.
கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர்.
கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர்.
கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 29 30 அருமையான வார்த்தையை சொல்றார். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சம். அப்ப இந்த மாதிரி ஒரு வார்த்தை நம்ம வாயில வரணுங்க. வாழ்க்கையில இருள் இருக்கிற மாதிரி ஒரு இருண்ட காலம் போல, ஒரு கஷ்ட காலம் போல, ஒரு நெருக்கத்தின் காலம் போல வரலாம். அவர் சொல்றாரு, கார் இருளில் என் தீபம் அணைகிறது போல இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் எனக்கு விளக்கா இருக்கிறார், அவர் என் இருளை, என் கஷ்டத்தை போக்குவார், என் துன்பத்தை நீக்குவார், என் சஞ்சலத்தை மாற்றுவார், என் துக்கத்தை சந்தோஷமா மாற பண்ணுவார் அப்படின்ற வார்த்தை தான் அது. என் இருளை வெளிச்சமாய் மாற்றும். அல்லேலூயா. 33 வாசிங்க.
தேவன் எனக்கு பலத்த அரணானவர்.
தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துவார்.
அவர் என் வழியை செவ்வைப்படுத்துவார்.
நான் வார்த்தை பாருங்க, கஷ்ட நேரத்துல சொல்லும் போது சொல்றாரு, தேவன் எனக்கு பலத்த அரண்றார், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துவார், என் ரூட்டை கிளியர் பண்ணுவார், என் வழியை கரெக்ட் பண்ணுவார், என் வழியை சரி பண்ணுவார், என் பாதை சரியா போற மாதிரி அவர் என்னை நடத்துவார்னு விசுவாச வார்த்தை பாருங்க. அதான் சொல்றேன், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குது. இவருக்கு இல்லாத சத்துரு கிடையாது, எக்கச்சக்க எனிமி இவருக்கு. சவுல் ஒரு பக்கம், சொந்த பையன் ஒரு பக்கம், மற்ற ஜனங்கள் ஒரு பக்கம், மானாவாரியா சுத்தி சுத்தி சத்துரு. அதனால தான் நீங்க சங்கீத புஸ்தகத்தை வாசிச்சீங்கனாலே நிறைய சத்துரு சத்துரு சத்துருன்னு வருவார். எனக்கு விரோதி, எனக்கு சத்துரு, என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், என்னை நிந்திக்கிறவர்கள், என்னை அவமானப்படுத்துகிறவர்கள், என்னை தூற்றுகிறவர்கள், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். இவ்வளோ எனிமிஸ், அவ்வளோ சத்துருக்கள் இருந்தான். அழகா சொல்றேன். அல்லேலூயா. அது 36 வாசிங்க.
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர்.
உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்ன பெரியவனாக்கும்.
உம்முடைய காருண்யம் என்னை
இதாங்க ஸ்டேட்மெண்ட், அருமையான வார்த்தை. உம்முடைய காருண்யம் என்ன பெரியவனாக்கும். இந்த வார்த்தை உங்க வாயில வரும்போது நிச்சயமா நீங்க உயர்ந்த நிலைக்கு வந்துருவீங்க, உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னாக்கா, இவருக்கு 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் இவருடைய வார்த்தையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. கர்த்தர் என் ரட்சிப்பு என்னை உயர்த்துவார், என்னை மேலே கொண்டு வருவார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், இப்படியே சொல்றார். ஒண்ணுமே இல்லை, பிரச்சனை அதிகமாகுது. பட் இவர் சொல்ற வார்த்தை எல்லாம் ஜீவனுள்ள வார்த்தையாக, வாழ்கிற வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு வார்த்தையாகவே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அபசகனமா எதுவும் சொல்லி முடிக்கல. அல்லேலூயா. சொல்லும் போது கூட சொல்றாரு, என்ன சொல்றாரு? உம்முடைய ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவரே, நீ கண்டிப்பா என் மேல ஒரு காருண்யத்தை காட்ட போறீர், ஒரு கருணையை காட்ட போறீர், ஒரு இரக்கத்தை காட்ட போறீர், என்ன நீங்க பெரியவனா ஆக்க போறீங்கன்றத அழகா சொல்ற. அல்லேலூயா. ஏன் சொல்றாருன்னா, அபசகனமா வார்த்தை அவர் வாயில வரக்கூடாதுன்றதுக்காகத்தான். இன்னொரு இடத்துல கூட சொல்றாரு பாரு, அதே சங்கீத புஸ்தகத்துல 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம்.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
கர்த்தாவே, எதுக்கு காவல் வைக்கணும்? என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். இன்னொரு வாட்டி வாசிங்க.
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை.
காத்துக்கொள்ளும்.
ஏன் வாய் காவல் வைக்கணும்ன்றார்? ஏன் வாய் காவல் வைக்கணும்? அதுதான் ரொம்ப முக்கியம்.
வாய்க்கு ஒரு காவல் வையின்றார் பாரு. என்ன செக்யூரிட்டியா வைக்க முடியும்? இல்லை பூட்டுக்கிட்டு இந்த ஒரு ஊர்ல பார்த்தோம் பாருங்க, பூட்டு போட்டு வச்சுக்கிறாங்க அந்த ஆப்பிரிக்கன்ஸ் லேடிஸ்க்கெல்லாம். காதுலேயே இவ்வளோ பெரிய கம்பல் மாதிரி மாட்டி காது இவ்வளோ பெருசாகுது, உதடு இவ்வளோ பெருசாக தொங்குது. அவங்க ரொம்ப கையாமுயா கையாமுயான்னு பேசினே இருந்தா பூட்டு போட்டு தொங்கி நிற்குது. காட்டுவாசி எப்படா அவங்களால லாக் பண்ணி வைக்கிறான்னு தெரியல. அப்போதான் இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வருது, காவல் வையினாரே என்னன்னு தெரியல, இவன் பூட்டை தொங்க வச்சுன்னு கிடக்குறானே அப்படின்னு. கர்த்தர் நல்லவர். இப்போ என்ன சொல்றேன் நான், ஏன் உதடுக்கு வாய்க்கு காவல் வைக்கணும்? ஏன் வேணா அபசகனமான வார்த்தை, ஹல்லேலூயா, அவிசுவாசமான வார்த்தை உன் வாயில வரக்கூடாதுன்றத சொல்றாரு. என் வாயில வந்துடக்கூடாது, தப்பி தவறி கூட நான் ஏன் தான் இருக்கிறனோ கடவுள் ஏத்துக்கினா கூட இந்த வார்த்தை வரக்கூடாதுன்னா காவல் வையின்ற. ஏன் தாங்கிறனோ, ஏன் தான் ஆண்டவர் ஏத்துக்கினா கூட நல்லா இருக்குமே. ஒரு அம்மா சொல்லுது, அதானே போ எப்படியோ ஓஞ்சி போ அப்படின்ற மாதிரி. ஏன் வாய் காவல் என்ன அபசகனமா பேசிடக்கூடாது. அதாவது அவிசுவாசமான வார்த்தை, நம்பிக்கை இல்லாத வார்த்தை, சாவை தேடி அது அப்படியே ஒரு அவிசுவாசமே நீ பேசக்கூடாதுன்னு தான் அவர் சொல்றாரு. என் வாய்க்கு காவல் வையுங்க, என் உதடுகளின் வாசலை, மெயினானது அது. அதனால தான் சொல்ற, இருதயத்தின் நிறைவுனால வாய் பேசும், வாய் பேசும். அப்ப அதனால தான் சொல்றாரு, வாயில வந்து ஏடாகுடமான வார்த்தை, நான் எதுக்கு இன்னாத்துக்கு நடக்காது, முடியாது, அப்படி ஆகாது போல, அப்படி அபசகனமாவே பேசாத. அதனால தான் வாய்க்கு காவல் வை. அவர் பேசின வார்த்தைலாம் எனக்காக யாவும் செய்வார் சொல்லுமா, உங்களுக்காக செய்ய போறார் ஒரு கர்த்தர். உங்களுக்காக, உங்க பையனுக்காக, வீட்டுக்காருக்காக, எல்லாருக்காக செய்ய போறார். இல்லையா? எல்லா யாவையும் செய்து முடிப்பார். சூப்பரா எல்லாத்தையும் செய்ய போறாருன்னு சொல்லி நினைங்க. அந்த வார்த்தையை சொல்லுங்க, எல்லாம் செய்வார் பாருங்க. எங்கன்னு சூழ்நிலையை பார்த்தா அப்படி தெரியல சார் அப்படிலாம் சொல்லாதீங்க, செய்வாருன்னு சொல்லுங்க. ஏன் சொல்றவர்னா இதுல